நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். நற்பவி, ந இர் ப வி அப்படின்னு அடிக்கடி நான் சொல்கிறேங்க, கேட்டிருப்பீங்க. நிறைய பேரும் அதை பார்த்துருப்பீங்க. அந்த எழுத்தை நற்பவி நற்பவின்னு போட்டிருப்பாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படின்னா என்னப்பா, அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நற்பவி என்ற தாரக மந்திரம் யாருடையது என்றால், பிரம்மாக்களெல்லாம் பிரம்மா, எல்லா பிரம்மாக்கும் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. மூல பிரம்மா அவர்தான் காகபுஜண்டர் மகரிஷின்னு சொல்லுவாங்க. பகுலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷியின் தாரக மந்திரம்தான் நற்பவி என்ற தமிழ் வார்த்தை. காகபுஜண்ட மகரிஷியுடைய ஜீவசமாதி எங்க இருக்கு? நமது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தென் பொன் பரப்பின்னு ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் நமது ஐயா காகபுஜண்ட மகரிஷியோடைய ஜீவசமாதி இருக்குது. அடிக்கடி நான் போவேங்க. அங்கே உட்காந்து தியானம் பண்ணணும். அப்போது அது எனக்கு கேட்கல, ஆனால் வந்து நிறைய கேட்டவங்க நிறைய பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன கேட்கிட்டு நான் சொன்ன வார்த்தை நற்பவிங்கிற வார்த்தை வந்து மூல மந்திரம் ஐயா சாண்ட் பண்ணுறாங்க. யார்? நமது காகபுஜண்ட மகரிஷி உட்காந்து தியானத்தில் இருக்கார். அங்கே சொர்ணபுரீஸ்வரரை வேண்டி தவம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அப்போது அவர் அந்த மந்திரம் வந்து சாண்ட் பண்ணுறது, அதாவது நற்பவி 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 நற்பவின்னு சொல்லக்கூடிய மந்திரம் அந்த ஒலியாகப்பட்டது இன்னமும் கேட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அப்போது நமக்கு மூத்தவர்கள் ஆன்மீகத்தில் பழுத்த பழங்கள் அங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த வார்த்தையை காதில் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அர்த்தம் என்ன அப்படின்னு அதை அதை பற்றி சிந்திச்சு பார்க்கும்போது அது கல்வெட்டிலேயே போட்டிருக்கு. என்ன? நற்பவி என்றால் நல்லதே நடக்கட்டும், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இது மூணு தான். எப்படிங்க? நல்லதே நடக்கட்டும், நல்லதே செய்வோம், அப்புறம் என்ன, நல்லதே நடக்கும்னு ஆணித்தரமாக சொல்கிறார் அந்த வார்த்தை. அந்த வார்த்தைக்கு வைப்ரேஷன் இருக்குது. அப்படி வாங்க அப்படின்னா எவ்வளோ அன்பாக இருக்குது. டேய் வாடா அப்படின்னா எப்படி இருக்குது? அது மாதிரி தான். ஸோ அந்த நாலு எழுத்து மந்திரம் நற்பவிங்கிற வார்த்தைக்கு இதான் அர்த்தம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஓம் நம சிவாய மந்திரத்தை நீங்கள் நூறு முறை சொன்னால் இந்த மந்திரத்தை பத்து முறை சொன்னாலே போதுமானது, அதுக்கு சமமானது. ஏன்னா அந்த பஞ்சபூதமும் வந்து ஓம் நம சிவாய அது பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தை நம்ம வசியம் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி இதான். அதாவது இந்த டேபிள் காலம் போடுவாங்க இல்லையா, அதில் பார்க்கும்போது இந்த ந இர் பவி அந்த நாலத்து மந்திரத்துக்கு பஞ்சபூதத்தை அடக்கக்கூடிய சக்தி இருக்குதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பஞ்சபூதம் அடங்கினாலே போதும், நம்ம மனசு அடங்கிடும். மனசு அடங்கினாலே போதும், எல்லாமே நம்ம கிடைச்சிரும். மனசு அடங்கி போச்சுன்னா என்ன என்ன இருக்குது? நமது ஆசையெல்லாம் நிறைவேறிச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா சும்மா மனசு அடங்காது. அதுக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்கிறோம். அதுவும் கொஞ்சம் சத்தமாக சொல்லணும், மனசுக்குள்ள சொல்லக்கூடாது. பொதுவாக மந்திரம் எல்லாம் மனசுக்குள்ள ஜபிக்கணும். ஆனால் இந்த ஒரு மந்திரம் மட்டும் கொஞ்சம் சத்தமாக நற்பவி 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 நற்பவின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா என்னாகும்? நம்ம உடம்பை சுற்றியும் ஒரு சக்தி பிரவாகம் ஏற்படும். அதுதான் நம்மளுடைய ஒளி உடலை பாதுகாக்கும். ஒளி உடல் பாதுகாக்கப்பட்டால் நம்ம உள்ளம் சிறப்பாக மாறும். உள்ளம் நன்றாக இருந்தால் நமது செயல்களில் தெளிவாக தெளிவு ஏற்படும். செயல்களில் தெளிவு ஏற்பட்டோமானால் நமது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நமது ஆசைகள் நிறைவேறிவிட்டால் பிறகு நாம் முக்தி அடைய வேண்டியது தானே, பிறவியற்ற நிலைக்கு போயிடலாம் இல்லையா? அதுக்கு ஒரே தாரக மந்திரம் ஈஸி, சீப் அண்ட் பெஸ்ட்னு சொல்கிற மாதிரி சே ஈஸிங்க. இதில் வந்து இந்த சமஸ்கிருதமும் இல்லை, அதுவும் இல்லை, ரொம்ப நேரம் சொல்லணும், நற்பவி அவ்வளோதான். அப்போ அந்த அதாவது ஒருத்தர் வாழ்த்தும் போது எப்படி நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயா ஒரு மந்திரம் சொன்னாங்க இல்லையா, வாழ்க வளமுடன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க வளமுடன் இல்லை, வாழ்க வளமுடன் இல்லை. சொல்லும் போது மனசார அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை அடி வயிற்றுலேருந்து வரணும். தொப்புலேருந்து நாபிக்கமலத்துலேருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு தான் சக்தி இருக்குது. இதுக்கு மேலே பேசுறது சக்தி கிடையாது. ஒரு விஷயத்தை சொல்லும் போது அடித்து சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான். எப்படி அடித்து சொல்லுவீங்க? வெறித்தனமாக சொல்லுவீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வேணும்னா அப்பாட்ட நீங்கள் எப்படி கேட்பீங்க? அப்பா எனக்கு டெய்ரி மில்க் வேணும் அப்படிங்க. கீழே இங்கேருந்து வரணும். நாபிக்கமலத்துல இந்த வார்த்தையை கொண்டு வந்தால் அது உடனே உங்கள் அப்பா என்ன பண்ணுவார்? வாங்கி தருவார். அதுதான் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே இருக்கலையே ஒரு சக்கரம் தொப்புளை சுற்றி அங்கேருந்து நம்ம சக்தியை வைப்ரேஷனை கொண்டு வந்து த்ரோட்டு சக்கரா வழியாக, அதாவது விசுத்தின்னு சொல்லுவாங்க, அது வழியாக கொண்டு வந்து நமது வாய் வழியாக வெளியே, வாய்க்குள்ளே ஆயிரம் என்ன இருக்குது, கெமிக்கல் இருக்குது, அது வழியாக ஓப்பன் பண்ணி உதடுகளை திறந்து மூடி சொல்லும் பொழுது உனக்கு அது பலிக்கிறது.
இன்னும் நல்லா கவனிச்சுக்கோங்க. காலைல தூங்கி எழுந்த உடனே வாயை திறந்து என்ன வார்த்தை சொல்றீங்களோ அது நடக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலைல தூங்கி எழுந்த உடனே பல்லு விளக்காமல் வாயை திறந்து என்ன வார்த்தை சொல்கிறீங்களோ அந்த வார்த்தை அது நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது நர்பவிங்கிற வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம். இதுதான். அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நம்ம வந்து சாண்ட் பண்ணும்போது சத்தமாக சொல்லணும். மனசுக்குள்ளேயே பண்ணக்கூடாது. அது மந்திரம் வேற. இது மந்திரம் அல்ல, இது தந்திரம். நர்பவிங்கிறது தந்திரம் வார்த்தை, மந்திர வார்த்தை போல் தந்திர வார்த்தை. ந இர் பெரிய இர், ப அது பான்னு சொல்ற ப, நற்பவி, நற்பவி. இதுதான் இதுக்கு அர்த்தம் சொல்லிவிட்டேன். இது ஒரு ஒரு பேரை சொல்லி இந்த வார்த்தையை சொன்னால் அவங்களுக்கு என்ன நல்லது நடக்குமோ அத்தனையும் நடக்கும். கெடுதல் நடக்காது. தயவுசெய்து கெடுதலுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. No use. நல்லது மட்டுமே நடக்கும். ஆகவே நற்பவி என்ற தாரக மந்திரத்தை நாம் சொல்ல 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 என்ன ஆகும்? ஒரு வசியம் ஏற்படும். யாருக்கு? சொல்கிறவங்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களை நான் வாழ்த்துறேன்னா என்ன ஆகும்? எனக்கு வசியம், உங்களுக்கு ரெண்டாவது தான். நீங்கள் எல்லாருக்கும் நினச்சா முதல்ல ஆண்டவன் எனக்கு தான் நல்லது செய்வான், அப்புறம் தான் உங்களுக்கு செய்வான். ஆகவே எல்லாரையும் நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைங்க. அவரவர்கள் உள்ளுக்குள்ளே நன்மை கிடைக்கும், பிறகு அவர்களுக்கு போகும். சரிங்களா? எல்லாம் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான், அதே தான் இது. ஓகே. ஆகவே உங்களால் முடிந்தால் ஒரு முறை ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்பொன் பரப்பியில் இருக்கும் சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் பகுலாதேவி உடனுடைய காகபுஜண்ட மகரிஷி ஜீவசமாதி சென்று தரிசனம் செய்து அமர்ந்து அந்த நற்பவிங்கிற மந்திரத்தை நீங்கள் தயவு செய்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. பிரம்மாவுக்கெல்லாம் பிரம்மா அவர் தான், படைப்பாற்றலை இயக்கியவரே அவர் தான். இப்பவும் அவர் தான் இருக்கிறார். அவர் தான் இப்போ அடுத்த பிரம்மாவை நியமிக்க போகிறார். அவர் யாருங்கிறதையும் சொல்லிடுறேன். ஆஞ்சநேயர் தான் வரக்கூடிய பிரம்மாவை மாறப்போகிறார். இந்த இதில் ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, அவர் தான் பிரம்மாவை மாறுறார். சரிங்களா? ஆகவே ஆஞ்சநேயர் வழிபாடும் கலிகாலத்தில் சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். சாய்ராம்.